மிதுன லக்னம் காலபுருஷ தத்துவத்திற்கு மூன்றாவது ராசி. தைரியம், வீரியம் போன்றவற்றை தனது செயலின் மூலம் வெளிப்படுத்தும் ராசி. மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் தைரியமாக இருப்பதற்கு இது ஒரு காரணம். மிதுன லக்னாதிபதியான புதன் அடிக்கடி சூரியன் ஒளியால் சிறிது அஸ்தமனம் அடையும். அஸ்தமன தோஷம் புதனுக்கு கிடையாது என்று சொன்னாலும் தொடர்ச்சியான ஒரு வளர்ச்சியில் அடிக்கடி ஒரு சிறு பள்ளம் வந்துதான் மேடேறுவார்கள். மிதுன லக்னத்தில் செவ்வாயின் மிருகசீர நட்சத்திரத்தின் மூன்று நான்கு பாதங்களும், திருவாதிரை அதாவது ராகுவிற்குண்டான திருவாதிரை நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், குருவின் நட்சத்திரமான புனர்பூசத்தில் மூன்று பாதங்களும் உள்ளது. இவர்களுடைய நடவடிக்கைகள் லக்னாதிபதியின் புதனின் கேரக்டரை கொண்டிருக்கும். அதேபோல் நட்சத்திர பாதத்தின் அடிப்படையிலும் இருக்கும். மிதுன லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் யோகாதிபதியாக வருகிறார். அதே போ அதே சமயம் ஏழு பத்துக்கு அதிபதியான குரு பாதகாதிபதியாக வருவார். செவ்வாயும் சூரியனும் கூட மிதுன லக்னத்திற்கு கெடுபலன்களையே செய்வார்கள். சனி சந்திரன் கொஞ்சம் நன்மைகளை தருவார்கள். பெரும்பாலும் இவர்களுக்கு சுக்கிரனே அனைத்து வகையான யோகத்தையும் தருவார். இவர்கள் அறிவானவர்களாகவும் அழகானவர்களாகவும் சாதுரியமான செயல்களை செய்பவர்களாகவும் இருப்பார்கள். எப்பொழுதும் இளமையாக தோற்றமளிப்பார்கள். நன்றாக பேசுவார்கள். கணக்கில் ஆர்வம் உடையவர்களாக இருப்பார்கள். பணவரவு, வாகனம் உண்டு, வீடு உண்டு. அதற்கேற்ற செலவும் உழைப்பும் கண்டிப்பாக இருக்கும். புகழடைவும் விளையாட்டில் ஆர்வம் உடையவராக இருப்பார்கள். எடுத்த காரியத்தை முடிப்பவர்கள். கதை எழுதுபவர்களாக, ஒரு கலையில் வல்லுநராக இருப்பார்கள். அதிகாரமிக்க ஒரு பணியிலும் இருப்பார்கள். லக்னமானது அதாவது இந்த மிதுன லக்னத்தில் லக்னமானது ஒன்பது பாதங்களில் எந்த புள்ளியில் அமைகிறதோ அதற்கேற்ப பலன்கள் நிறைய மாறும். நாம் பொது பலன்கள் மட்டுமே இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். மிருகசீரிச நட்சத்திரத்தில் லக்னம் புள்ளி அமையும் போது சுறுசுறுப்பாக இருப்பார்கள். ஞாபக சக்தி உடையவர்கள். பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். அனைத்தையும் மனதிற்குள் வைத்து பின்பு வெற்றி செய்பவர்கள் இவர்கள்தான். இவர்கள் யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். சுயமாக சிந்தித்து முடிவு செய்வார்கள். பிறர் பொருளுக்கு ஆசைப்படும் நபர்கள். அதேபோல் தர்மமும் செய்வார்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அதேபோல் திருவாதிரை நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி அமையும் போது ராகுவின் ஆதிக்கத்தில் இருப்பார்கள். உடல் பலம் இருக்கும். முரட்டு பிடிவாதம் இருக்கும். பொய் அதிகம் பேசுவார்கள். தற்புகழ்ச்சி பிடிக்கும். சாதுரியமாக இருப்பார்கள். எந்த வேலையும் செய்து முடிக்கும் திறனுடையவர்கள். ஆன்மீக நம்பிக்கை இருக்கும். அதேபோல் இந்த நட்சத்திரத்திற்கு ராகுவானது மிகுந்த நற்பலனை அளிக்கும் கிரகமாக உள்ளது. சரியான இடத்தில் இருக்கும் பொழுது யோகத்தை தருவார். அதேபோல் புனர்பூசம் பாதம் ஒன்று ரெண்டு மூணு இதில் லக்ன புள்ளி அமையும் போது குருவின் நட்சத்திரமா ஆதலால் தெய்வ பக்தி இருக்கும், கற்பனை சக்தி இருக்கும், உதவி செய்பவரை மறக்க மாட்டார்கள், யாரிடமும் கையேந்தி நிற்க மாட்டார்கள், அனுபவ அறிவு அதிகமாக இருக்கும், யாரையும் நம்ப மாட்டார்கள், சீக்கிரம் புகழடைவதில் விருப்பம் இருக்கும். லக்னாதிபதி எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகத்தின் காரகத்துவத்தை நோக்கி இவர்களது வாழ்க்கை பயணம் இருக்கும். பாதகாதிபதியான குரு மிதுன லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையும் போது நன்மையை செய்வார். அதே குரு கேந்திர கோணங்களில் இருந்தால் தன்னுடைய இருக்கும் இடத்தையும் கெடுத்து தன்னுடைய தசாபுத்திகளில் கெடுபலன்களையே கண்டிப்பாக செய்வார். மிதுன லக்னத்திற்கு பத்தில் லக்னாதிபதி புதன் நீசமடைவதால் இவர்களைப் போல் ஒரு தொழில் வெறியர்களை பார்க்க முடியாது. கடன், நோய், எதிரிகளை எதிரிகளை குறிக்கும் செவ்வாய், ஆறுக்கு அதிபதியான செவ்வாயின் நட்சத்திரம் லக்னத்தில் இருப்பதால் கடன், நோய், எதிரி பிரச்சனைகள் இவர்களை தேடி தானாகவே வரும். ஜோதிட கலைகளில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தில் மீது அனைவரும் பாசமாக இருப்பார்கள். குலதெய்வம் பெரும்பாலும் பெண் தெய்வமாகவே இருக்கும். தனது தந்தையால் இவருக்கு பொருளாதார நெருக்கடியோ கடனோ ஏற்படும். அதேபோல் மூத்த சகோதர சகோதரியால் கடன், நோய், எதிரி, அவமானம், வம்பு வழக்கு உண்டு. இவர்கள் குழந்தை பிறந்த பின்பு தங்களது பூர்வீக சொத்தை விட்டு வேறு இடத்தில் குடிபெயர்வது நல்லது. ஏனென்றால் ஐந்து குடைய சுக்கிரன் பன்னிரண்டு குடைய விரையாதிபதியாகவும் வருகிறார். லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னில் மறைந்தோ அல்லது நீசம் பெற்றோ இருக்கும் பொழுதோ அல்லது நடைபெற்று வருகின்ற தசாபுத்திகளில் சிரமங்களை அனுபவிக்கும் பொழுதோ விநாயகரை வழிபடுவது மிகவும் சிறப்பு. அது இந்த தடைகளை தாண்டவும் பிரச்சனைகளை சமாளிக்கவும் உதவும். அதேபோல் ஐந்து ஒன்பதற்குடைய லக்னத்திற்கு ஐந்து ஒன்பதுக்குடைய யோகாதிபதிகளை அவர்களுடைய அதிதேவதைகளை வணங்கும் போது தீமைகளை குறைத்து யோக பலன்களை நிச்சயமாக தருவார்கள். சுக்கிரனுக்குரிய அதிதேவதையான, அதாவது மிதுன் லக்னத்திற்கு யோகாதிபதியான சுக்கிரன், அந்த சுக்கிரனுக்குரிய அதிதேவதையான மகாலட்சுமியையும் இந்திரனையும் வணங்குவது மிகவும் சிறப்பு. அதேபோல் நரசிம்மரை வணங்குவதும் மிகவும் சிறப்பு. கரையோ கடை வீதிகளில் நடைபாதை வியாபாரிகள் இருப்பார்கள். அவர்களுக்கு தராசு தானம் வழங்குவதும் ஒரு சிறந்த பரிகாரமாக சுக்கிரனுக்குரிய யோகத்தை அதிகப்படுத்துவதற்கான ஒரு செயலாக அமையும். அடுத்து வரும் வீடியோக்களில் மிதுன லக்னத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் இருக்கும் பொழுது என்ன பலன்களை தருவார்கள் என்று பார்ப்போம். வாழ்த்துக்களும் நன்றிகளும். மகிழ்வுடன் வாழ்க.